உண்டையில் கட்டணும்.
கீழே விழுறாரு.
அதெல்லாம் ஒன்றும்
நாட்றம்பள்ளி சிவபெருமான். பதினோரு வருஷமா இருக்கிறத சிவபெருமான் எங்கே இருந்த எனக்கு தெரியாம பதினோரு வருஷம் நான் பார்க்கலையே. நம்ம ஊருக்கு பக்கத்துல இருந்து.
இல்லை, இருங்க, அவர் ஒருத்தர் வந்திருக்காருங்க.
ம் கயிறா?
அங்கேயே கட்டிக்க சொன்னாங்க எனக்கு ராத்திரி.
ம்
அந்த பிள்ளைங்க தான் சொன்னா, நீ அங்கேயே கட்டிக்கணும் அக்கா கோயிலில் அப்படின்னு சொன்னாங்க.
கேட்குறேன், கயிறு இங்கே இல்லை, காலி ஆயிடுச்சு. அவங்க எட்டுன்னு வந்துக்கிறாங்க.
கட்டுறாங்க, கயிறு கட்டுறாங்களா இங்கே?
அது வந்து கட்டுவாங்க.
அழகாக டெக்கரேஷன் பண்ணிக்கிறாங்க.
சரி
நம்ம நாட்றம்பள்ளியில் இப்படி எங்கே இருக்கு?
அக்கா, செல்ஃபி எடுக்காதீங்க. சித்தப்பா, கயிறு எடுத்துன்னு வந்துக்கிறீங்களா? ருத்ராட்சம் போட்டுருங்க.
வாக்கா, அப்படியே எடுத்துட்டு கும்பிட்டு வரலாம். நான் வந்து உட்காந்து கும்பிட்றேன் வீடியோ எடுத்துட்டு.
அக்கா, எத்தனை கயிறுக்கா வேணும்?
அதான் ஒன்று கட்டிக்க அக்கா, நீங்கள் கட்டிக்கிறீங்களா?
எவ்வளோ எவ்வளோ
ஆ,
எவ்வளோ ஒன்று கேட்டேன்.
எவ்வளோ கொடுங்க ரெண்டு.
ஆ.
வரேன் வீடியோ. நாட்றம்பள்ளி பக்கம் சிவன் கோயில்.
எப்படி இருக்கு பத்தியா? ருத்ராட்சம் சிவன் எப்படி இருக்கு பத்தியா? இங்கே இருந்திருக்காரு சிவபெருமான், இங்கே இருந்திருக்காரு பாருங்க. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. சிவன் எங்கள் ஊர் பக்கத்தில் நாற்றம் வரல, பதினோரு வருஷமாக இருந்திருக்கு, எனக்கே தெரியலை.